ටෝක් කරන්න එන්න බෑ. බොල්ල පෙන්නන්නකෝ. බොල්ල පෙන්නන්න. මොල්ල එන්නේ නෑ. මේ මේ පහර දෙන්න.
God. Don't talk my mom like that, though. No. No, you attacked me. I didn't even.
தாங்கள் ஆட்சியர்னா காணும் என்று யோசிக்கிறார்களே தவிர மக்கள் நல்லா இருக்கணும், இலங்கை நல்லா இருக்கணும், இதனூடாக நாங்களும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், பொருளாதார நல்ல முறையில் வளர்ந்து வரணும், நாங்கள் நாளைக்கு பொருட்கள் சேவைகளை வந்து குறைந்த விலையில அனுபவிக்கணும்னு சொல்லி மக்களை பற்றி யாரும் யோசிக்கல. இனமென்ற அந்த ஒரு சொல்லை வச்சு எல்லாரையும் திக்கு திசை பிரிக்கிறார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வரைக்கும் வந்து பிறகு எங்களோட ஒரு சிறுபான்மை சமுதாயம் வந்து ஒரு தீவிரவாதமாக சித்தரிக்கப்பட்டு தலை குனிஞ்ச காலமும் இலங்கையை கடந்து வந்திருக்குது. இலங்கையில என்ன நடக்குது? இலங்கையில தற்போது நடக்கிற அரசியல் நிலைமைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப எல்லாமே வந்து ஒரு திட்டமிடல, அதாவது ஆட்சியில இருக்க அரசை தவிர்த்து மற்ற அரசியல்வாதிகளால பல பல முனைகள், அதாவது இலங்கையோட வருமானத்தை குறைக்கணும், நாட்டு மக்களை பற்றி யாரும் கவலைப்பட போறல. இப்போ இலங்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்களை பார்த்தீங்கன்னா போக்குவரத்து போலீசார் பொதுமக்களோட துரத்தி துரத்தி அடிக்கிற காட்சியை பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருடம் நடந்த ஒரு சம்பவத்தை, அதாவது இலங்கையோட மிக பிரதானமான வருமானமாக இருக்கிற சுற்றுலாத்துறையை வந்து ஒரு கேள்விக்குறியாக்கணும், அதாவது வெளிநாட்டிலேருந்து வர வருமானத்தை தடை செய்யணும். இது வந்து யாரால இப்போ ஆட்சியில் இருக்க அரசாங்கத்தால் இது அப்படியான ஒரு விடயத்தை செய்ய முடியாது. அதுக்காக ஆட்சியில் இருக்க அரசாங்கம் நல்ல என்று நான் சொல்ல வரல. இந்த அரசாங்கத்துக்கு வருமானம் வரேன்னு சொன்னால் இந்த சுற்றுலாத்துறை, அதாவது இப்போ கடந்த வருடங்களோட ஒப்படைகளில் இந்த வருடம் வந்து அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வந்து நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த சுற்றுலாத்துறை மேலே ஒரு ஒரு பிழையான பிம்பம் ஒன்றை தோற்றுவிக்கும் போது அதுவும் வந்து குறைவடையும். அப்போ இதை யாரால செய்யக்கூடும்னு சொன்னால் இந்த ஆட்சியில் இருக்கிறவங்களை பிடிக்காத எதிர்கட்சிகள் அல்லது தோத்து போன அரசியல்வாதிகள். ஸோ அதற்காக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பழைய ஒரு காணொலி, அதாவது ஒரு பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு சுற்றுலா பயணி மீது ஒரு சிங்களவர் தாக்குதல் நடத்துகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து சமூக ஊடகங்களில் பிரபலமாக பரவிட்டு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிகினி பிரச்சனை, அதாவது அருகம்பையில் அந்த பிகினி வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நோட்டீஸ், பொய்யான நோட்டீஸ், அரசாங்கத்தால் வெளியிடப்படாத ஒரு நோட்டீஸை வந்து பொது இடத்துல பிரசுரிச்சது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது இலங்கையில். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த நடவடிக்கைகள் எல்லாம் ஆறால மேற்கொள்ளப்பட்டது. இப்போ போலீஸால் வெளிவந்த செய்தியின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான பொய்யான பழைய முந்தைய தகவல்களை நீங்கள் ஷேர் பண்ணுற இடத்துல, அதாவது திரும்பவும் சோசியல் மீடியாக்களை பதிவேற்றம் செய்து அதை சமூகங்களோட பிழையான ஒரு பின்பத்தை தோற்றுவிக்கும் வகையில் பகிர்ந்து அவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அப்படியான சோசியல் மீடியா கணக்குகள் வந்து தனிப்பட விசாரணை நடத்தப்பட்டு தண்டனைகள் வழங்கப்படும் சொல்லி போலீசார் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் தற்போது உங்களுக்கு தெரியும், கிட்டடியில் தான் மே 18 நினைவேந்தல்கள் முடிஞ்சு Tamil மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலான முருகல்கள் வந்து கொஞ்சம் உக்கிரம் அடைஞ்சு கொண்டு இருக்குது. பொதுவாக சிங்கள அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும், அதாவது தற்போது நாட்டை ஆட்சி செய்கிற அனுர குமார திசாநாயக்கோட ஆட்சி வந்து ஒரு சுமூகமாக இனங்களுக்கு இடையிலான முறுகல்கள் இல்லாமல் எல்லாரையும் சமாளித்து கொண்டு ஒரு போக்கில் இழுத்து கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு ஆட்சி தான் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி போய்கொண்டிருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ மஹிந்த ராஜபக்சவோ சரி, சஜித் பிரேமதாசோ சரி, ரணில் விக்ரமோ சரி, அவங்க வந்து கூட்டு சேர முடியாது. எல்லாருக்கும் தேவை என்ன? ஆட்சியில் இருக்க அரசை கவுக்கணும். ஆனால் அடுத்த தேவை என்ன? யாரு அடுத்த ஆட்சி ஏறுதுன்னு சொல்லி. அதால் இப்போ ராஜபக்சர்கள் தனியான ஒரு போக்குலையும், எதிர்கட்சி ரணில் விக்ரமசிங்க ஒரு கூட்டு போக்குலையும், இப்படி அரசியல் களம் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் போய் கொண்டிருக்குது. அதை தவிர்த்து தென்னிலங்கையில் நடக்கிற இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், போதைப் பொருள் கடத்தல்கள், இப்படி அதுவும் கொஞ்சம் வேகமாக போய் கொண்டிருக்குது. அதே மாதிரி நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களை சொல்கிற மாதிரி பிள்ளையாண்ட கதையும் வந்து அப்படியே காணாமல் போயிடுச்சு. அதாவது முள்ளு குத்திட்டு ஒருத்தன் நொண்டி நொண்டி போகிறான், அப்புறம் பாம்பு அடிச்சிட்டேன்னு சொன்னால் முள்ளு குத்தினதை மறந்துடுவான். அதே போல் இப்போ பிள்ளையாண்ட விஷயம் வந்து இல்லாமல் போய் கொண்டிருக்கு. அப்போ பிள்ளையாண்ட விசாரணைகளும் கொஞ்சம் தீவிரமாக போய் கொண்டு கேட்கல, அதுலேயும் சில சில புகாமங்கள் எதிர்காலத்தில் வரும். ஸோ வரும்போது இது மறந்து அது அது வரும். இப்போ பாருங்க, உகந்த மலையில் கொண்டே புத்தர் சிலையை வச்சாச்சு. வச்ச பிறகு அது இப்போ ஒரு பேச பொருளாக இருக்குது. அப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன முருகல் உண்டு அங்கே இடம் பெறணும். அதுக்கான நடவடிக்கைகள் தான் தற்போது இலங்கையில் இடம்பெற்று கொண்டிருக்கு. இந்த இனமுருகல்களில் என்ன நன்மை இருக்குன்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. இனமுருகல்கள்டா சிங்களவர்கள் தமிழர்கள் தான், இங்கே வேறு எதுவும் இல்லை. இனம்ன்றது இப்போ இன ரீதியாக பார்க்க போனால் இஸ்லாமியர்கள், Tamil, சிங்களவர்கள் சொல்லி இப்படி வித்தியாசம் வித்தியாசமாக யோசிக்கலாம். மத ரீதியாக, இன ரீதியாக என்ன பார்க்க போனீங்கன்னு சொன்னால் Tamil, முஸ்லீம், சிங்களவர்கள் என்று சொல்லி வித்தியாசம் வித்தியாசம் பார்க்க போகலாம். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையினர் சிறுபான்மையினர். அப்போ சிறுபான்மையினர் சொல்லிக்குள்ள தமிழர்களாகிய நாங்கள், அதாவது Tamil முஸ்லீம் மக்கள் தமிழர்களாகிய நாங்கள். ஆனால் பெரும்பான்மையினர் வந்து சிங்களவர்கள். இப்போ 25க்கு 75 வீதம் வைக்க போனால் இப்போ ஆட்சி அதிகாரங்கள் ஆற்ற கையில் இருக்குது சிங்களவர்கள் கையில். ஒரு நாட்டோட ஜனாதிபதியை தீர்மானிக்கிறது கூட இப்போ சிங்களவர்களில் அரைக்கிற ஒரு போட்டாலும் அங்கால மிச்ச தீர்மானிக்கிற வந்து Tamil மக்களும் முஸ்லீம் மக்களும், அதாவது தமிழர்களாகிய இந்த சிறுபான்மை நாங்கள், சிறுபான்மை இனத்தவர்கள். ஸோ இந்த இரு இனத்தவர்களுக்கு இடையிலான முருகல்களை உண்டு பண்ணித்தான் ஒரு சில அரசியல்வாதிகள், வெளிப்படையாக சொல்ல போனால் இந்த ராஜபக்ச ஆட்சியாளர்கள் வந்து ஒவ்வொரு இல்லை ஜனாதிபதி தேர்தலையோ எந்த தேர்தலையோ வந்து அவங்க ஒரு சூட்சுமமான முறையைத்தான் அரசியலை கையாளுறது. ஸோ இப்போ ஜனாதிபதி தேர்தல் வர போகணும்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2005ஆம் ஆண்டு கூட தமிழ் விடுதலை புலிகளுக்கு இடையிலான ஒரு ரகசிய ஒப்பந்தங்களின் அடிப்படையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று இந்த தேர்தலில் நாங்கள் வரும்போது உங்களுக்கான ஒரு சில சலுகைகளை நாங்கள் தர தயாராக இருக்கோம்னு ஒரு மறைமுகமான பேச்சுவார்த்தைகளை நாம் இடம்பெற்று அந்த தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச வெற்றியை பெற்றுக்கொண்டதோடு அதுக்கு பிறகு யுத்தம் நடவடிக்கையை சிங்கள மக்கள் மத்தியில், அதாவது தென்னிலங்கையில் வந்து நான் ஒரு சிறந்த அரசியல்வாதியாகவும் இத்தனை வருடம் 30 வருடத்துக்கு மேலாக நடந்த போரை வந்து முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லி ஒரு வெற்றி கதாநாயகனான ஒரு பின்பத்தை வந்து சிங்கள மக்கள் மத்தியில் தோற்றுவிச்சது. ஆனால் அந்த யுத்தத்தில் வந்து என்ன நடந்தது? தமிழ் விடுதலை புலிகளை எதிர்க்க தைரியம் இல்லாமல் தமிழ் விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் இருந்த மக்களைத்தான் கொன்று குவிச்ச வரலாறு வந்து சர்வதேசம் அறிஞ்ச விடயம். இலங்கை மக்களையும் தாண்டி சர்வதேசம் அறிஞ்ச விடயம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக எப்போவுமே இந்த புலிக்கதை தான். அதாவது தென்னிலங்கை பொறுத்த வரைக்கும் மஹிந்த ராஜபக்ச ஆட்சியோ சரி, மஹிந்த ராஜபக்சோட வெற்றிகள் வரலாறுகள் என்று படிக்க போனீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து எல்லாத்துலேயும் தமிழ் விடுதலை புலிகள் சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ தென்னிலங்கை மக்களுக்கு இடையில வந்து இவங்களோட ஆட்சிகளை நாங்கள் பிழையான ஒரு பின்பத்தை தோற்றுவிக்கிறேன்னு சொன்னால் இவங்க உடனே என்ன செய்வாங்கன்னா, தமிழ் விடுதலை புலிகளை அழிச்சது நாங்கள், புலிகள் திரும்ப மீள உருவாக்கமாக போது போன்ற வாசகங்கள் தான் அவங்களோட வாயிலிருந்து வரக்கூடியதாக இருக்கும். ஸோ தென்னிலங்கை மக்களுக்கு இது ஒரு பழகப்பட்ட விடயமாக போயிட்டு, அதுக்கு பிறகு கோத்த ராஜபக்ச, அதாவது மைத்திரிபால சிறிசேன என்ற ஒருவர் வந்து இடையில ஒரு மாற்றம் மக்கள் வேணும்னு சொல்லி கொண்ட இடத்துல ஒரு புச்சப்பு இல்லாத ஆட்சியாக தென்பட்டது. அப்போ மெல்ல மெல்லமாக இனக்கலவரங்களை உருவாக்கினவர் எப்படின்னு சொன்னால் கண்டியில் நடந்த சம்பவங்களும் உங்களுக்கு தெரியும். சின்ன ஒரு கலவரமாக மாறி அது பிறகு பெரிய ஒரு பூவமாக படித்து அதுக்கு பிறகு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வரைக்கும் வந்து பிறகு எங்களோட ஒரு சிறுபான்மை சமுதாயம் வந்து ஒரு தீவிரவாதமாக சித்தரிக்கப்பட்டு தலை குனிஞ்ச காலமும் இலங்கையை கடந்து வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்பவும் இந்த மே 18 ஒரு வருடமும் இல்லாத அளவுக்கு இப்போ இவ்வளவு வருடம் கடந்து வந்திருக்கோம். மே 18ன்றது முள்ளிவாய்க்கால் வடுக்கள் வந்து இந்த 16 வருஷங்கள் கடந்து வந்திருக்கு. இந்த 16 வருஷங்கள்ல இல்லாத பிரச்சனை இப்போ இலங்கையில் ஒரு பூகம்பமாக வெடிக்குது. என்ன? Social media. Social மீடியான்றது வந்து பொதுவாக நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒவ்வொரு நாட்டோட தலையெழுத்தை மாற்றுற அளவுக்கு தான் இன்றைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு. அதில் சோசியல் மீடியாவோட பங்கு முக்கிய பங்காக இருக்குது. அப்போ சோசியல் மீடியாவில் ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு பத்திரிகை நிறுவனமாக இருக்கட்டும், அல்லது ஒரு யூடியூப் வச்சிருக்கிற ஒரு செய்தித்தளமாக இருக்கட்டும், அவங்க என்ன எழுதுறாங்களோ அதன்படி தான் இப்போ நடைமுறை எல்லாம் சாத்தியமாக அமையும். ஏன்னு சொன்னால் அவங்களால தலையெழுத்தையே மாற்ற முடியும், பொய்யான விஷயங்களை உண்மையாக முடியும், உண்மையான விஷயங்களை பொய்யாக முடியும். ஸோ இதை அடிப்படையாக கொண்டு இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தல் நடக்கும்போது கூட டொனால்ட் ட்ரம்ப் வந்து கொடுத்த வாக்குறுதி என்ன, இந்த டிக்டாக் வந்து எனக்கு கட்டாயம் வேணும் மாதிரி. ஸோ அந்த இடத்துல அந்த தேர்தலில் ஒரு சிறிய தொகுதியாவது சிறிய பகுதியாவது அந்த டிக்டாக்கால நிர்ணயிக்கப்பட்டேன்னு சொல்லலாம். அதே மாதிரி இலங்கையில் வந்து அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆவார்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அவர் ஜனாதிபதியாக வந்ததுக்கு காரணம் என்ன? Social media. இப்படி ஒவ்வொரு தாக்கத்தையும் வந்து அரசியலில் வந்து சோசியல் மீடியா அங்கம் வகிக்குது. ஏன்னு சொன்னால் இந்த தொழில்நுட்பம் வளர்ந்த உலகத்தில் இதில் பங்கு பெரிய முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போது இலங்கையில் இருக்கிற சூழல், அதாவது அரசியல் களத்தில் முக்கிய பங்கு இந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயத்தில் சில குளறுபடிகள், இன ரீதியான முறுவல்களுக்குரிய வழிமுறைகள் தான் நாங்கள் பார்த்துட்டு வரோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 24 மணி நேரம் Tamil சொல்லி ஒரு சேனல் ஒன்று இருக்குது. அவையில் ஒரு செய்தியில் ஒரு முகப்பில் எழுதியிருந்தவையில் என்னென்னு சொன்னால் மீள உருவாக்கும் முயற்சி. ஏற்கனவே சிறுபான்மை இனத்தவரான தமிழர்களுக்கும் பெரும்பான்மை இனத்தவரான சிங்களர்களுக்கும் இடையிலான இனமுறுகளை தோற்றுவிச்சு அரசியல் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், தற்போது ஆட்சியில் இருக்க அரசாங்கத்தை கவுத்து போட்டு. என்னென்னு சொன்னால் இந்த அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் சமமான, அதாவது தமிழர்கள் சிங்களவர்கள் ஒன்றிணைந்து செயற்படணும், நாடு ஒரு தேசமாக கொண்டு போகணும், எந்தவித அசம்பாவிதங்களும் நடக்கக்கூடாது, ஏற்கனவே நடந்த அசம்பாவிதங்களை தட்டி கேட்கணும், அதுக்கான தீர்வுகளை வந்து உள்ள பொறிமுறை கையாண்டு பெற்றுக் கொடுக்கணும்.
ரெண்டு ஒரு போக்கில் போய் கொண்டிருக்கல. இப்படியான ஆட்சி இருந்தால் தங்களுக்கு எதிர்காலத்தில் நிறைய பிரச்சனை வரும்ன்றதால இந்த ஆட்சி எப்படி சரி குழப்பணும்னு சொல்லி பலதரப்பட்ட வழிமுறைகளை திங்க் பண்ணுறோம். அப்போ இப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் இன்றைக்கு தமிழர்களாகி நாங்கள் யோசிக்கிற விடயம் என்ன, இந்த ஆட்சியில் சரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிறத பார்த்தா இனிமேல் அந்த பழைய கூடிய கதத்துல என்ன மாதிரி ராஜபக்ச ஆட்சி வந்தோன்னு சொன்னால் இருக்கிறதும் இல்லாமல் போகும், Tamil மக்களுக்கு இன்னும் தலையடியாக போகும். இன்றைக்குள்ள இப்போ எங்கட தமிழ் செய்தி போட்டிருக்க அந்த கவரை பார்த்தீங்கன்னு சொன்னால், புலிகள் மீள உருவாக்கம், வரி உடுப்புடன் வவுனியாக்குள்ள ஊர் புல்லா சோதனை, முற்றும் ஊர் புல்லா சோதனை, வரி உடுப்பு கண்டுபிடிப்பு, புலிகள் மூல உருவாக்கம் என்ற மாதிரி ஒரு கவர் போட்டோ போட்டிருக்கிறோம். ஆனால் உள்ள செய்தியில் அவங்களாவே சொல்லியிருக்காங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு இராணுவ சீரோட இராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டிருக்குது, போதைப் பொருளோட பயன்படுத்தக்கூடிய வகையில் சில தோட்டாக்கள். அப்போ இந்த செய்தியில முழுமையான விவரத்தை முன்னுக்கு கவர் போட்டோவில் சொல்லாமல், அதாவது தெளிவாக சொல்லாமல் அந்த மக்கள் பார்வைக்காண்டி செய்கிற சில சம்பவங்கள், அதாவது பேரினவாதத்துக்கு, சிங்கள பேரினவாதத்துக்கு வந்து இவர்களே அந்த சில சில விஷயங்களை எடுத்துக்கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோசியல் மீடியா நினைச்சா ஒரு பொய்யை உண்மையாக்கலாம், உண்மையை பொய்யாக்கலாம் என்ற வகையில் இந்த உள்ளால இருக்கிற செய்தியை வந்து மக்கள் ஆர்வமாக படிக்கணுன்றக்காண்டி இவர்கள் கூட அந்த புலியைத்தான் பயன்படுத்துகிறாங்க. புலிகள் மீள உருவாக போகுது, வரி புலி உடுப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு தோட்டாக்களோட. அப்போ சனம் போய் கவர் பார்க்கல, ஓகே, ஓ வவுனியாக்குள்ள புலிகள் திரும்ப உருவாக போகுது. ஏன்னா இந்த அரசியல் களம் வந்து இப்போ மே 18 இந்த நினைவேந்தலோட வந்து பெரும் பேசாதான் இருக்கு இந்த வருடம். இப்போ மஹிந்த ராஜபக்ச தரப்புல இருந்து இப்போ நாமல் ராஜபக்ச சொல்ற விடயத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன, புலிகள் வந்து தோற்கடிக்கப்படலை. இவ்வளவு நாளும் ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போதும் தான் புலிகள் தோற்கடிக்கப்படலை, மற்றும்படி நாங்கள் தான் புலிகளை தோற்கடிச்சது, நாங்கள் தான் புலிகளை தோற்கடிச்சேன்னு சொல்லி பெரிய விதமாக கருத்தை சொல்லி கொண்டிருப்பினோம். ஆனால் ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போது தான் புலிகள் தோற்கடிக்கப்படலை, அதாவது வந்து புலிகள் இன்னும் இருக்கினம். அப்போ தென்னிலங்கை மக்களை பேக்காட்டுறது, புலிகளை தோற்கடிக்கிறதுக்கு நாங்கள் தான் உரியாக்கள், ஸோ புலிகள் இன்னும் இருக்கினம் என்ற அது. அப்போ நாமல் ராஜபக்ச சொன்ன கருத்து வந்து அப்படித்தான் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ கோத்த ராஜபக்ச சொல்கிற கருத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் தான் புலிகளை சமாளிக்கிறதுக்கு சரியான ஆட்கள், இப்போ வெற்றி கொண்டது நாங்கள், எங்களால் மட்டும்தான் முடியும். இப்போ ஆட்சியில் இருக்க அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொன்னால் Tamil மக்களை ஆதரித்து விடுதலை புலிகள் மீள உருவாக்கான வழிமுறைகளை சர்வதேசத்தோட, அதாவது புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற டயஸ்போரா தமிழர்களோட இணைஞ்சு இவ்வாறான ஒரு செயற்பாடுகளை மேற்கொள்ளுது. இனி வரும் காலங்களில் சிங்களவர்களுக்கு இது ஒரு பேரும் ஆபத்தான் அமையும் என்ற மாதிரி தான் கொத்து ராஜபக்சர கருத்து. அடுத்தது மஹிந்த ராஜபக்ச பார்த்தீங்கன்னு சொன்னால் இனவாதம், அதாவது அந்த கொடி தான் பறக்கணும், தான் இல்லாட்டியும் தன் வம்சம் இல்லாட்டியும் இலங்கையில வந்து இந்த கொடி தான் பறக்கணும், சிங்கள வர்ற ஆதிக்கம் வந்து அங்கே ஓங்கி நிற்கணும்னு சொல்லி தான் மஹிந்த ராஜபக்ச கருத்து. இப்போ இதெல்லாம் எல்லாம் கெதர் பண்ணி பார்க்கும்போது இதில் ஒரு இனவாதம் ஒன்று தோற்றுவிக்கப்படுது. அதாவது சிங்கள பௌத்தமயமாக்கப்பட்ட இந்த இலங்கை நாடு சிங்களவர்கள் கையில் இருக்கணும், பௌத்தமயம் தான் இங்கே கையோங்கி நிற்கணும், தமிழர்களுக்கு இடம் இல்லை, தமிழர் சார்ந்த பாரம்பரியங்களுக்கும் இடம் இல்லை, Tamil இனத்துக்கும் இல்லை, முஸ்லீம் இனத்துக்கும் இல்லை, எதுக்கும் இல்லை. அதாவது சிங்களம் மட்டும்தான் இங்கே வாழக்கூடிய மாதிரி இருக்கணும். இல்லை சிங்கள மக்கள்லையும் இப்படிதான் சில பேர் வந்து அறியாமையின் காரணமாக மைண்டை வாஷ் பண்ணிடுவாங்க, த்ரெட் ஆகி அந்த பக்கம் சார்ந்துருவாங்க, செவி சாஞ்சிருவாங்க. ஸோ இது இப்படி இருக்கிற இப்போ புலம்பெயர், அதாவது வெளிநாடுகளில் இப்போ தமிழர்களுக்கு சார்பாக மேற்குலக நாடுகள் தமிழர்கள் பக்கம் நிற்குது. யுத்த குற்றம் விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று, வெளிப்படையான ஒரு விசாரணை ஒன்று மேற்கொள்ளணும். இந்த இறுதி யுத்தத்தில் நடந்த பிரச்சனை தொடர்பாக வெளிப்படையான ஒரு விசாரணை ஒன்று மேற்கொள்ளணும்னு சொல்லி இலங்கை அரசு மேலே அழுத்தம் கொடுக்கல. இப்போ இலங்கை அரசு வந்து தற்போது ஆட்சியில் இருக்க அரசு வந்து பெரும்பான்மையை சார்ந்து போகணும். திடீர்னு இப்போ பாருங்க, இப்போ 5 வருஷம் ஆட்சியில் கொஞ்சம் ஒரு அரசாங்கம் இன்றைக்கு ஊழல் லஞ்சமற்ற ஒரு சுபிட்சகரமான ஒரு நாட்டை வந்து பொருளாதார ரீதியாகவும் இருக்கிற மாதிரி வளராட்டியும் பரவாயில்ல இருக்கிற மாதிரியே ஒரு மாதிரி இழுத்து கட்டி கொண்டு மக்களையும் இழுத்து கட்டி கொண்டு போகல. சில சில நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து தந்து கொண்டு மிச்ச விஷயங்களை வந்து கொஞ்சம் தாமதமாக ஆற போட்டு செய்து கொண்டு போய்க்கல. சிங்கள மக்களை மட்டும் எதிர்த்துட்டு Tamil மக்கள் பக்கம் ஒரு ஜனாதிபதி நின்றாருன்னு சொன்னால் ஆட்சி உடனே கவிழும். இப்போ கோத்தராஜபக்சக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். ஒரு பொருளாதாரத்தில் நாட்டை கொண்டே பாதகமாக ஒரு பள்ளத்துக்கு தள்ளும் போது என்ன நடந்தது, அதே தான் இப்போ ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்துக்கு நடக்கும். இது பொதுவாக Tamil எம்பிமாருக்கும் தெரியும் நார்மலா, இதுக்காக தான் இப்போ ஒரு இழுத்து கொண்டிருக்கேன்னு சொல்லி. ஆனால் இருந்தும் என்ன, தமிழர் பக்கமாக கொடுக்குற ப்ரெஷரை வந்து விடையிலாது. அதை விட்டு கையை விட்டோம்னு சொன்னால் என்ன, அரசாங்கம் மறந்துடும். எங்களுக்கு என்ன நடக்குன்னு அரசாங்கம் மறந்துடும். ஸோ அதுக்காக Tamil அரசியல்வாதிகள் தங்களோட பக்கத்தில் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாத்தையும் சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மைக்கு மக்களுக்கு மத்தியில் அவர்கள் அந்த உண்மையான தகவலை கொண்டு சேர்க்கலை, என்னதுக்காக அரசாங்கம் இப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ அரசாங்கம்ன்றது வந்து என்ன, பெரும்பான்மையை ஆதரித்து போகணும். இல்லைன்னு சொன்னால் அடுத்த ஒரு 5 வருஷத்துக்குள்ள நாட்டில் சரி செய்யாத சில விஷயங்களை செய்யறதுக்கு முதல்ல இந்த அரசியல்வாதிகள் இப்போ குற்றங்கள் இழைக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படுற அரசியல்வாதிகள் நாளைக்கு ஆட்சி மாறுன்னு சொன்னால் எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்தால் என்ன நடக்கும்? பழி வாங்க செயற்பட நடக்கும். இப்போ இந்த அரசாங்கம் பழி வாங்குதா? உண்மையான குற்றங்களா? ஆதாரங்களோட குற்றங்களுக்கு தண்டனை வழங்கல இதை பழி வாங்கன்னு சொல்லலாம். இப்போ ஆதாரம் இல்லாமல் ஒரு செயற்பாடுகள் முன்னெடுத்து போய்களை இது பழி வாங்கலான்னு சொல்லலாம். இப்போ பிள்ளையான கைது செய்து உள்ள வச்சிருக்கைகள் எல்லாரும் சொல்கிற விஷயம். ஆனால் அங்கே ஆதாரங்கள் இருக்கிறதால குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின விசாரணைக்கு கீழே பிள்ளையான கைது செய்து வச்சிருக்கப்படுது. அப்போ பிள்ளையான கைது செய்து வச்சுக்கிறதுல கூட சிங்கள அரசியல்வாதிகள் தான் பெருசாக பதறி கொண்டிருக்கிறாங்க. தமிழர்கள் யாரும் பக்கச்சார்பாக போய் கதைக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு தமிழர்கள் மீதான அட்டூழியங்கள் அங்கே அதிகரிச்சிருந்தது அந்த காலப்பகுதிகளில் பிள்ளையானால. ஸோ இதனால் சிங்களவர்கள் தான் அதுக்கு மும்முராக வந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர்த்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இனக்கலவர ஒரு பிம்பம் ஒன்று தோற்றுவிக்கப்பட்டு சமூக வலைதளங்களில் சிங்களவர்களும் தமிழர்களும் மாறி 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 நீ ஏன் நானான்னு சொல்லி ஒரு போட்டி ஒன்று போய் கொண்டு கேட்கல. இங்கே பாதிக்கப்படுறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக இங்கே சிறுபான்மையினர் தான். அப்போ இப்போ இருக்கிற ஆட்சியை நாங்கள் கவிட்டு இந்த ஆட்சிக்கு ஏறணும்னு சொன்னப்போ பொதுவாக சிங்களவர்கள் கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2009 ராஜபக்சரோட ஆட்சி தான். இப்போ நீங்கள் தமிழர்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், 2009 ராஜபக்ச ஆட்சி வந்துன்னு சொன்னால் உங்களோட நிலைப்பாடு என்ன? அடுத்த கட்டம் உங்களால் வழமை போல மோதுற மாதிரி மோதிலும், ஆனால் உங்களுக்கு இந்த அளவுக்கு பாதை திறந்த அளவுக்கு அடுத்த ஆட்சியில் உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதை திறந்திருக்காது. எல்லாமே அடைபடும். ஒரு மாவீர தினத்தை நீங்கள் உரிமையோடு கொண்டாட முடியாது. ஒரு மே 18 வந்து உரிமையோட நினைவேந்த முடியாது. தலைவர் பிறந்த நாளை வந்து நீங்கள் யாருமே நினைத்து கூட பார்க்க முடியாது. அப்போ தமிழர் கலாச்சாரங்கள் இப்போ கோத்த ராஜபக்ச ஆட்சியில் தான் உண்மைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்குல முக்கியமாக தமிழர்கள காணிகள் எல்லாம் தொல்பொருள் அது இதுன்னு சொல்லி பறி போனது. அப்போ பறி போனது தான் நாங்கள் இப்போ மீட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். அப்போ திரும்பவும் அதே ஆட்சி வந்துன்னு சொன்னால் ஏற்கனவே போனதும் போயிடும், இருக்கிறதும் போயிடும். இப்போ வடக்குல வந்து சுமந்திரன் எல்லாம் இப்போ அனுரகுமார திசாநாயக்காவை பல 5000 ஏக்கர் கணக்கில் வந்து காணிகளை பறிமுதல் செய்கிறான்னு சொல்லி இப்போ இந்த காணிகள் எல்லாம் மாற்ற புலம்பெயர் தேசங்களும் இருக்கிறவங்க. அப்போ போன வருடமே இதுக்கான அறிவுறுத்தல்கள்லாம் வழங்கப்பட்டதுன்னு புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறவங்க இப்படி வருகிற வருஷம் ஏப்ரல் மாதம் ஒரு சொத்து கணிப்பு ஒன்று இடம்பெற இருக்குது, இதில் வந்து நிறைய பேர் காணிகள் வந்து இல்லாமல் போகிறதுக்கு அரசாங்கம் கையப்படுத்துறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லியும் கூட எங்கட சனம் கணக்கெடுக்கலை. அப்போ இப்போதான் எல்லாரும் சொல்றது மாதிரி எப்படின்னு சொல்லிக்கலாம், அது ஒன்றும் செய்யலாம் ஒரு விஷயம். அரசாங்கம் அதுக்குரிய கால அவகாசத்தை கொடுத்துட்டு இன்றைக்கு திரும்ப பாருங்க கொடுத்துருக்க கால அவகாசம் நார்மலாக அதுக்கு ஒரு வருஷம் இருக்குது உங்களுக்கு அப்பீல் பண்ணுறதுக்கு. 3 மாத காலப்பகுதிக்குள்ளே உங்களோட அத்தாட்சிகளை உறுதிப்படுத்தணும். அப்போ யுத்தத்தில் இடம்பெயர்ந்து வந்த சனங்கள்கிட்ட உயிரை தவிர வேறு ஒரு அத்தாட்சியும் இல்லை. அதால் நீங்கள் பதிவாக காணி நில அளவை திணைக்களங்களை போயிட்டு உங்களுக்குரிய ஆதாரங்களை காட்டி நீங்கள் அதை திரும்பவும் பதிவு செய்து அதுக்குரிய அத்தாட்சிகளை வந்து ஒழுங்கான முறையில் ஒப்படைச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட காணியை திரும்ப கிடைக்கும். இது வந்து ஒரு பெரிய பேசு பொருள் இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அது ஒரு பெரிய பேசு பொருளாக காய் நகர்த்தி கொண்டு போகிறாங்க. அப்போ தற்போது ஆட்சியில் இருக்க அரசை வந்து கவிட்டு தாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்காக இவ்வாறான இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து ஊதி பெருசாக்குறாங்க. இப்போ சுமந்திரனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு ராஜபக்சர்கள் ஒரு நெருங்கிய கையாள்மை. இப்போ அவரை வச்சுக்கொண்டு இந்த காணிகள் பிரச்சனையை வடக்கு மக்கள் பின்பத்தை திசை திருப்பலாம் இந்த அரசாங்கத்தின் மேலே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாமல் ராஜபக்ச, கோத்த ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச கருத்துக்கள் வந்து தென்னிலங்கை மக்களையும் திசை திருப்புது. இப்போ நினைவேந்தல் தொடர்பாக தென்னிலங்கையில் நடக்கிற ஆர்ப்பாட்டங்களும் கலவரங்களும் என்னத்துக்காக நடக்குது? இதனூடாக ஒரு இனக்கலவரத்தை ஊதி பெருசாக்குறதுக்கு. இப்போ பாருங்க, திடீரென்று சொல்லி உகந்த மேல கொண்டு வந்து அதாவது புத்தர் சிலையை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அப்போ இந்த புத்தர் சிலையின் ஊடாக என்ன பிரச்சனை வரும்னு சொல்லி இனி ஒன்றும் சொல்லலாது. இப்போ புத்தர் சிலையோட சரி ஓகே, மக்கள் நியாயமான முறையில் அந்த அமைச்சருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டு அதன் ஊடாக காய் நகர்த்தி கொண்டு போகிறார்கள். இதுக்குள்ள திடீரென்று 2 சிங்கள காடைகள் இறக்கி விட்டு அடிபுடி எலும்பைக்கல அங்கே நீ 2 பேர் அடிச்சுட்டாண்டு 10 பேர் வர, 10 பேர் அடிக்க 20 பேர் வர, இப்படி அது பெருசாக ஊதி பெருக்கவும் கூடும். எப்படி கடைசி யுத்தம் மாவிலாரில் ஆரம்பிச்சதோ அதே போல இப்படியான இனமுறுகல்கள் ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சு தான் அது கொண்டே பெரிய ஒரு பூகம்பமாக வெடிச்சு விடுறது. இது இப்படி இருக்க இஞ்சால அதாவது இந்த சுற்றுலாத்துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிலிப்பைன் சுற்றுலா பயணியை வந்து பெலனோ கடற்கரையில் உள்ள ஒரு ஷாப்பிங் பயிற்சி நிலைய ஊழியர்கள், அதாவது அங்கே அவர் டைவிங் அது ஏதாவது ஒன்று பார்க்க போயிருப்பார் அல்லது பழக போயிருப்பார், அந்த அதில் இருக்கிற ஒரு சிங்கள இளைஞர் ஒருவர் வந்து தாக்குற மாதிரி. இது வந்து 2024ஆம் ஆண்டு நடைபெற்று அந்த வழக்கு கூட வருகிற 9ஆம் மாதம் நீதிமன்றத்தில் நடக்க இருக்குது. ஸோ இந்த காணொலி, இந்த பழைய காணொலியை எடுத்து பகிர்ந்து ஆட்சி, அதாவது சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு வர வச்சிருக்கு. அப்போ இப்படி செய்கிறவங்களை நீங்கள் ஆட்சியில் கொண்டு வந்து குந்த வச்சிங்கன்னு சொன்னால் நாட்டு மக்களுக்கு எந்த பக்கத்தில் வருமானம் வரும்? நாட்டுக்கு ஒரு நன்மை கிடைக்குமா? நாட்டு மக்களுக்கு இது ஒரு நல்லதாக அமையுமா? அப்போ தாங்கள் ஆட்சியர்னா காணுமென்று யோசிக்கிறார்களே தவிர மக்கள் நல்லா இருக்கணும், இலங்கை நல்லா இருக்கணும், இதனூடாக நாங்களும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், பொருளாதார நல்ல முறையில் வளர்ந்து வரணும், நாங்கள் நாளைக்கு பொருட்கள் சேவைகளை வந்து குறைந்த விலையில் அனுபவிக்கணும்னு சொல்லி மக்களை பற்றி யாரும் யோசிக்கலை. தங்களோட ஆட்சி ஏறுறதுக்காண்டி என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி மக்களும் உணரணும். முக்கியமாக Tamil மக்கள் உணர்ந்து வேறு இல்லை, சிங்கள மக்கள் உணரணும். ஏன்னு சொன்னால் பெரும்பான்மை இனத்தவர்கள் அவர்கள். இப்போ அவர்கள் கையில் தான் எல்லாம் இருக்குது. அப்போ இதை எடுத்து சொல்றதுக்கு நிறைய சிங்கள சோசியல் மீடியாக்கள்லாம் இருக்கும். இருந்தாலும் இனமென்ற அந்த ஒரு சொல்லை வச்சு எல்லாரையும் திக்கு திசை பிரிக்கிறாங்க. ஏன் ஈவன் இந்த பெரும்பான்மை இனத்தவரை கூட 5-6 பிரிவுகளாக இனமென்ற சொல்லை வச்சு உடைக்கிறோம். நீங்கள் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் முஸ்லீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் சிங்களவர் இல்லை, நீங்கள் பௌத்த மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் இஸ்லாம் மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி எல்லா பக்கமும் உடைச்சு சிதறிக்கப்படுது இந்த இனம் என்ற ஒரு வார்த்தை. அப்போ தற்போது நாட்டில் இருக்கிற பிரச்சனை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டில் கூட பாருங்கள், சிங்கள இளைஞருக்கும் சிங்கள போலீஸுக்கும் இடையில அடி ஊத்த சண்டை. அப்போ அவங்களுக்கே அந்த இரவு வழியில் அப்படின்னு சொன்னால் ஒரு Tamil இளைஞர் மாட்டிருந்தா அந்த இடத்துல வித்தியாசமான இதுகள்லாம் நடந்திருக்குமே, அடையாளம் கண்டுபிடிக்காம போயிருக்கு. ரோட் ஆக்சிடென்ட் மாதிரி கதைகள் மாற்றி ஏதாவது ஒன்று செஞ்சு தான் போட்டுருப்பாங்க. அப்போ இதுதான் இப்போ நாட்டில் போய் கொண்டிருக்கு. இதெல்லாம் குளறுபடிகள், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலேயோ, இராணுவ புலனாய்வு திணைக்களத்துக்குள்ளேயோ, இராணுவத்துக்குள்ளேயோ, அல்லது போலீஸ் உத்தியோகத்துக்குள்ளேயோ, போலீஸ் காவல்துறைக்குள்ளேயோ, அல்லது போலீஸ் போக்குவரத்து திணைக்களத்துக்குள்ளேயோ, எல்லாத்துக்குள்ளேயும் வந்து பழைய ஆட்சியாளர்கள் தான் இன்னும் இருக்கிறாங்க. ஒரு அரசுக்கு கீழே செயற்படணும்னு சொல்லி இந்த அங்கமெல்லாம் செயற்படுமே தவிர, சம்பளங்கள் எடுக்குமே தவிர, மற்றும்படி அங்கே இருக்கிற அந்த இனமண்ட அந்த வெறி, பேரினவாத வெறி வந்து கடைசி வரைக்கும் யாருக்கும் அடங்க போறல. அப்போ நாட்டில் இந்த செய்தியில் நாங்கள் பார்க்குற விஷயம் என்னன்னு சொன்னால், மக்களாகிய நாங்கள் எந்த ஒரு, இப்போ நான் ஏற்கனவே டிக்டாக்ல போட்ட வீடியோக்கு ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸ் போட்டார், இப்படி நாங்கள் அவங்களை அடிக்கிறாங்க எங்களுக்கு திருப்ப இப்படி ஒன்று உருவாகும்னு சொல்லி நாங்கள் தட்டி கேட்காம இருக்கலாமா? முடியாது. தட்டி கேட்க தான் வேணும். ஆனால் எங்கட கையை கொண்டு எங்கட கண்ணை குத்தக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தமிழர்களாகிய நாங்கள் வந்து காய்களை நகர்த்தி கொண்டு போகணும். எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்கள் நகரணும். ஆனால் அதுக்கு எங்கட கை எங்கட கண்ணை குத்தாத வகையில் நாங்கள் கொண்டு போகணும். ஏனெண்டா இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களை கவுத்துட்டு ஆட்சி கூட மீறுறதுக்காக எதிர்கட்சிகளும் தோத்து போன அரசியல்வாதிகளும் முயற்சிக்கிற விதம் வந்து நாட்டு மக்கள் அவ்வளோ பேரையும் ஒரு படுகொலியில் தள்ளுற மாதிரி தான். அதாவது பொருளாதாரத்தை எதிர்க்கிற அளவுக்கு, அதாவது நாட்டு மக்களுக்கு பிரதானமான ஒரு விடயம் வந்து டூரிசம். இதை வந்து இல்லாத செய்கிறதுக்காகத்தான் இந்த பழைய வீடியோக்களை ஷேர் பண்ணுறாங்க. பத்தாவுக்கு தேவையில்லாத நோட்டீஸ் அடிக்கிறாங்க. பிகினி பாவிக்கக்கூடாதுன்னு சொல்லி பீச்சில் கொண்டு விட்டினா குளிக்க வர்றான் என்னத்தை குளிப்பான்? அதுவும் வெளிநாட்டில் இந்த வெள்ளைக்காரன் வர்றவன் அவன் என்னத்தை குளிப்பான்? அப்போ ஒரு காலம் இல்லாத மாதிரி இலங்கை அரசு அங்கம் வெளிவிடாத ஒரு பதாதை கொண்டே அங்கே வந்து அவங்க வெளிப்படுத்தி காட்சிப்படுத்தினாலோ அல்லது அவங்களுக்கு எடுத்துரைச்சாலோ இப்படி போடலான்னு சொன்னால் அது இலங்கை அரசுக்கு மேலே ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்கும். ஸோ அதே அடிப்படையில் தான் அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே இந்த வீடியோ இப்போ பரவைக்குள்ள இது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்குள்ள ஒரு இலங்கை தொடர்பான ஒரு பிழையான பிம்பத்தை தோற்றுவிக்குது. அப்போ இதை செய்தது யாரு? ஒரு நபர் செய்திருப்பார். அவரை தூண்டி விட்டது யாரு? எதிர்கட்சிகள் அல்லது இந்த அரசியலில் தங்களோட லாபத்தை எதிர்பார்க்கிற அந்த அரசியல்வாதிகள். அது யாருன்னு சொல்லி மக்களுக்கு சொல்ல தேவையில்லை. அப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்போது நடைமுறையில் அரசியல் இதுதான். ஆட்சியில் இருக்க அரசாங்கத்தை கவுத்தாத்தான் சிறுபான்மையினரை அடக்கி ஒடுக்கலாம். இதுதான் மெயின் கருத்து, அதான் மெயின் எதிர்பார்ப்பு, பிரதான எதிர்பார்ப்பு இதுதான் ஆட்சியில் இருக்க அரசாங்கத்தை. இப்போ நம்ம இந்த மே 18க்கு வந்து ஒரு இலங்கை ஜனாதிபதியாக படையினர் அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் தான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லியும், இதுக்கு பதிலாக இன்னொரு ஆள் கலந்து கொண்ட இடத்துல கடைசியாக ஏற்பட்ட அழுத்தங்கள் காரணமாகத்தான் ஜனாதிபதி அந்த இடத்துல கலந்து கொண்டது. அது உரையாற்றியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவ உரையாற்றும் போது இரண்டு தரப்புகளும் இழப்புகள் ஏற்பட்டது, இந்த இழப்புகளாக வருந்துகிறோம் என்று சொல்லியும், எதிர்வரும் காலங்களில் எப்படியான இழப்புகள் ஏற்படாத வகையில் ஒற்றுமையாக சேர்ந்து செயற்படும் என்று சொல்லியும். அப்போ உலக காலம் வரலாற்றில் இந்த இரண்டு தரப்பும் என்ற ஒரு வசனம் வந்து எந்த ஒரு ஜனாதிபதியாலும் பாவிக்கப்படலை. மனிதாபிமான முறையில் மக்களை காப்பாற்றினா தமிழ் விடுதலை எப்படியோ வென்றோம் என்று சொல்லித்தான் வரலாறு இருக்குது இந்த கொண்டாட்டங்கள்ல இத்தனை வருஷத்தில். ஆனால் இந்த இதில் வந்து இரண்டு தரப்பு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டார். அப்போ இப்படியான ஒரு ஜனாதிபதி தென்னிலங்கை மக்களை விட்டுட்டு வடக்கு கிழக்கு தமிழர் தாயத்தில் எல்லாரையும் சார்ந்து நின்றா நாளைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் திடீர்னு நடந்துன்னு சொன்னால் ஜனாதிபதிக்கும் பிரச்சனை, Tamil மக்களுக்கும் பிரச்சனை. அப்போ அதனால் அவங்களோட காய் நகர்த்தல்களும் மெல்ல மெல்லமாக தென்னிலங்கை மக்களையும் அரவணைச்சு கொண்டு போகிறது தான் இப்போதைய அரசியல் சூழ்நிலை சரியாக இருக்கும். அதால் தமிழர்களாகிய நாங்கள் வந்து எங்கட கண்ணை எங்கட கையால் எடுத்து குத்தி கொள்ளாமல் எங்களுக்குரிய உரிமைகளையும் நீதிகளையும் நியாயங்களையும் கோர வேண்டிய நேரத்தில் கோரி சரியான முறையில் எங்களோட இலக்குகளை நோக்கி பயணிக்கிறது தான் எங்களுக்கு இப்போதைய சாமர்த்தியம் என்று நான் சொல்லுவேன். எங்களுக்குன்னு சொல்லி சர்வதேசம் இருக்குது, அதே மாதிரி Tamil அரசியல்வாதிகள் அது ஒற்றுமையே இல்லை, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னு சொன்னால் வடக்குல சுமந்திரன் இன்றைக்கு யார கையாளுன்னு தெரியும். அவர் காணிகள் பிரச்சனை வச்சுக்கொண்டு இலங்கை அரசாங்கத்தை ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கார் மக்களுக்குள்ள. அதே மாதிரி சுற்றுலாத்துறையில், அதே மாதிரி பாதுகாப்பு துறையில் இப்போ உங்களுக்கு தெரியும் தென்னிலங்கை நடக்கிற துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை வச்சுக்கொண்டு எதிர்கட்சிகள் பல நாடகம் ஆடுதுகள். அதே மாதிரி இனக்கலவரத்தை தூண்டி ராஜபக்சர்கள் புதிதாக ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கான பயணத்தை வந்து ஆரம்பித்து போய்கொண்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கொண்டு அரசியல் களத்தை நகர்த்தி கொண்டு போங்க.